திரும்ப ஒரு வாய்ப்பை கர்த்தர் எனக்கு தந்தால், திரும்ப ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு தந்தால் நான் இழக்க மாட்டேன், நான் அதை பத்திரப்படுத்துவேன், நான் அதை ஆசீர்வாதமா வைப்பேன். ஏற்கனவே கிடைச்ச ஒன்ன நான் இழந்துட்டேன், அது திரும்ப வருமா அப்படின்னு ஏக்கமா இருக்குது. ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை அடைத்து பாழாய் போனதை சீர்படுத்தி முன்னாடி இருந்ததை விட மகிமையாய் நடத்துகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மறுபடியும் மேளதாள சத்தம் கேட்கும், மறுபடியும் களிப்பின் சத்தம் கேட்கும், மறுபடியும் சந்தோஷ சத்தம் கேட்கும், மறுபடியும் குழந்தை சத்தம் கேட்கும், மறுபடியும் உங்கள் கர்ப்பத்தை கர்த்தர் திறப்பார், மறுபடியும் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார், மறுபடியும் இந்த லீபனோன் பூத்து குலுங்கி ஓ பூமியை பலனினால் நிரப்புகிற காலம் வரும். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் மறுபடியும் உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுவேன். ஹல்லேலூயா.